ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 25. இந்த 25வது வகுப்பிலே மிக முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சனி மகா திசை எப்படி நம்ம கையில் நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி ஏழரை சனியினுடைய தாக்கம், சனி திசையினுடைய தாக்கம் எவ்வாறு நம்ம கையில் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி ராகு திசை, இந்த மாதிரி கொடிய பலன்கள் நம்ம கையில் நிகழ இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த பயிற்சி வகுப்பில் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் அதாவது கைரேகை கற்றுக்கிறதுக்கு நிறைய முன்னாடி நிறைய போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். இப்போதைக்கு இன்னைக்கு அதாவது சனி மகா திசையில் கெடு பலன்கள் நடக்கும். அதாவது சனி மகா திசை நடக்கிறது ஒரு சில ரேகை, ஒரு சில கைக்கு ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் சனி திசை நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கும், எதுவுமே தெரியாது. அதில் கையில் அந்த ரேகையில் தெரியாது. தெரியாமல் இருக்கும்போது அவர்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கமோ இல்லை ஜென்ம சனியினுடைய தாக்கமோ இல்லை சனி மகாதிசையினுடைய தாக்கமோ தெரியாது. அந்த கையில் நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சதுன்னா, அதாவது நான் சொல்கிற மாதிரி அந்த சனி வளையம், அதாவது சனி மேட்டில் கிராசிங் இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் தொந்தரவு அதிகமாக இருக்கும். இல்லை அந்த கையில் தெரியல அப்படின்னா உங்களுக்கு சனி திசையினால் ஏழரை ஜென்ம சனியினால் எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது அப்படிங்கிறத நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இது கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்பில் சார் இப்போ நம்ம சனி மகா திசை நடக்குது, உங்களுக்கு கெடுதல் வரப்போகுது, இல்லை ஜென்ம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, சனி மகா திசை இது கெடுதல் பண்ணும் பண்ணாது. பண்ணும்னா இதில் ரேகை வரும், பண்ணாதுன்னா ரேகை வராது. ஒரு சில பேருக்கு என்ன நடக்குதுன்னு, என்ன தசா புத்தி நடக்குதுன்னு தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்களுக்கு இந்த கையில் தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரியும். அது தெரியும்னா எப்படி இருந்தால் தெரியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சனி வளையம் இப்படி வருதுங்க சார், இப்படி வருது. அதாவது இந்த குருமேட்டுக்கும் இந்த சனி மேட்டை சுற்றி வர்றது சனி வளையம். இல்லைன்னா இதுலேருந்து பாதியில் ஆரம்பித்து இப்படி வரும், இதுவும் சனி வளையம் தான். இந்த சனி வளையம் இருந்தால் உங்களுக்கு இந்த விதி ரேகை வரும். இந்த விதி ரேகையில தடை காணும் வயதில், தடை எங்க வருதோ அந்த வயதில் உங்களுக்கு சனி மகா திசை ஆரம்பித்து உங்களை ஒரு சில மனசை கஷ்டப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வாய்ப்புகள் உண்டு தான் சொல்லியிருக்கேன். இதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தியை கொண்டு அவர்கள் அதை சரி செய்து விடுவார்கள். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை நல்லா இருந்து இந்த சனி வளையம் இருந்து சனி தசை உங்களுக்கு நடந்தாலோ இல்லை ஏழரையோ அஷ்டம சனியோ இந்த சனி தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்தாலும் அது தெரியாது. அது வந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையும் பிரச்சனையா இருக்கு, இறுதி ரேகையும் பிரச்சனையா இருக்கு, ஆயுள் ரேகையும் ஏதோ சின்ன பிரச்சனை இருக்கு. அப்படிங்கும்போது இந்த சனி வளையம் வரும்போது இந்த விதி ரேகையில தடை காணும் வயதில் உங்களுக்கு சனி மகா திசையினால் கொஞ்சம் கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இது எச்சரிக்கையான பதிவு மட்டுமே. நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். இங்க ஒரு கஷ்டம் வரப்போகுது, இங்க ஒரு பள்ளம் வரப்போகுது, இந்த இடத்துல ஒரு பள்ளம் வரும், இந்த வயசுல ஒரு பள்ளம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சோம்னா அந்த பள்ளத்தை சுத்தியோ இல்லை தாண்டியோ போறதுக்கு முயற்சி செய்யலாம். அதான் நம்மளுடைய பதிவினுடைய நோக்கமே. மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய கடமை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை நீங்க பாருங்க. உங்க கையில இந்த மாதிரி சனி வளையம் இருந்து இந்த மாதிரி தடை இருந்ததுன்னா உங்களுக்கு சனியினால் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு முன்னெச்சரிக்கையா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப சனி வளையம் இல்லை சார், கையில சனி வளையம் இல்லை என்றாலும் இப்ப சனி மேட்ல, இப்ப இந்த சனி மேடு இருக்கு, இது சனி மேடு. இந்த சனி மேட்ல இப்படி ஒரு குறுக்க ஒரு ரேகை போகுது. இந்த மேட்டில் இப்படி குறுக்க ஒரு ரேகை போகுது. அதாவது சூரிய மேடு, சனி மேடு, குரு மேட்டை படி நோக்கி இப்படி ஒரு குறுக்க ஒரு நேரம் ரேகை போச்சுனாலும் உங்களுக்கு சனி மகா திசை கொடுமையான ஒரு கெட்ட திசையாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏழரையோ ஜென்மமோ ஜென்ம சனியோ அஷ்டம சனியோ ஏதோ ஒன்று கொஞ்சம் உங்களை கஷ்டப்படுத்த போகுதுங்கிறத முன்கூட்டியே நீங்கள் கைரேகையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பார்த்து ஈஸியாக தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த இது வரும்போது உங்களுக்கு அந்த வயதில், அதாவது இந்த விதி ரேகை தடை காணும் வயதில், இல்லைன்னா இந்த வயசுல இந்த விதி ரேகையை வெட்டக்கூடிய வயசுல, இல்லைன்னா விதி ரேகை தடை காணும் வயதுல, ரெண்டு வயதில் ஏதாவது ஒண்ணுல உங்களுக்கு ஏழரையோ ஜென்மசனியோ ஆரம்பமாகிறது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. இப்போ நான் வந்து போடுறது எல்லாமே ஈஸியான பதிவு தான். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா, சப்போஸ் அதெல்லாம் ரேர் அமைப்பு இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இங்க வந்து சனி ரேகை வருது சார், இதோட நின்று போச்சு சார். இருதய ரேகை இதோட நின்று போகுது. இப்போ இதோட வருது. இப்போ இந்த வயசுல உங்களுக்கு வந்து அதாவது இதோட இறுதி ரேகை நின்று போகுது. இந்த இறுதி ரேகையும் இந்த சனி வளையத்தோடு நின்று விடுகிறது அப்படின்னா இதுதான் உங்களுக்கு லாஸ்ட்டு தசை, லாஸ்ட் சனி தசை தான் லாஸ்ட் தசை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கையில ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சனி தசை லாஸ்ட் தசை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம உங்க கையை கொண்டு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட், அதாவது சனி தசை உங்களுக்கு பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ சுக்கரமேட்லேருந்து இப்படி சந்திரமேட்டுக்கு இப்படி ஒரு ரேகை வருது சார். இந்த ஆயில் ரேகையை வெட்டக்கூடிய வயதில் உங்களுக்கு ஒரு சனி தசை அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கெடுதலான ஒரு அமைப்பு, ஒரு கண்டம் அந்த மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழரையில் இல்லை அஷ்டம சனியில் உங்களுக்கு ஒரு துன்பம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகை செவ்வாய் மேட்டுக்கிட்ட ஆரம்பிக்குது சார், செவ்வாய் மேட்டுக்கிட்ட முடியுது. இப்படி நேராக இப்படி இவங்க இது செவ்வாய் மேடு, இப்படி வந்து இப்படி செவ்வாய் மேட்டை முடிஞ்சு அப்படி சனி மேட்டை நோக்குது. இந்த சனி மேட்டை இப்படி திரும்புது. அப்படிங்கும்போது உங்களுக்கு சனி தசை முடிந்து, சனி தசை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா சனி தசை முடிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த சனி தசையை விட்டுருங்க. இந்த சனி வளையம், இந்த ரேகை குறுக்க வர்றது, இந்த ரேகையில தடை வர்றதான் ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி மகா திசையினால துன்பம் வருது. இந்த மாதிரி ஒரு ரேகை வந்து இது மாதிரி திரும்பும் போது உங்களுக்கு ராகு திசை ஆரம்பிக்கிறது. ராகு திசையினால் கஷ்டம் வருவதற்கு காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒரு ரேகை வந்து சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து செவ்வாய்மேட்டுக்கு திரும்ப சனிமேட்டு பக்கம் அப்படி லைட்டா அப்படி திரும்பும். அப்படி திரும்பிச்சுன்னா உங்களுக்கு ராகு திசை ஆரம்பிக்குது. ராகு திசை ஆரம்பிச்சு ஒரு 8 வருஷம் உங்களுக்கு செவ்வாய் திசை, செவ்வாய் அம்சமான ஒரு ராகு திசையிலே ஒரு செவ்வாய் அம்சமான ஒரு நல்லது கெட்டது அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது 10 வருஷம் வந்து குரு திசை. குரு எப்படி இருக்காரோ உங்களுக்கு நல்ல நல்ல நிலைமையில இருந்தாருன்னா, குரு மேடு நல்லா இருக்குதுன்னா நல்ல திசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி தான் நம்மளோட இப்போ இது வந்து ராகு திசை. ராகு திசை நடக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரேகை வந்து இப்படி செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி திரும்பிச்சுன்னா ராகு திசை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஒரு கெடுதல் நடக்க போகுதுன்னா தடை, இந்த விதி ரேகையில விதி ரேகை நல்லா இருக்கு, இதுல ஒரு தடை, இதுல ஒரு வளையம் இந்த மாதிரி வந்ததுன்னா அந்த வயதில் இதுல இருந்து இது வரைக்கும் 70 வயசுல கணக்கு பண்ணி அந்த வயதில் உங்களுக்கு சனி திசை ஏழரை ஜென்மம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு துன்பம் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்று முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு சனி திசையினால வந்தாலும் உங்களுக்கு தொல்லை இல்லை, துன்பம் இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சனி வளையம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லை, தடை இல்லை, தாமதம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இந்த கை வந்து நல்லா மெது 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 மெதுன்னு மென்மையா குழந்தை கை மாதிரி சாஃப்டா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி திசையினால் பாதிப்பு ஏற்படுவது கம்மியாக இருக்கும். அப்புறம் இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு, கொஞ்சோண்டு தனிச்சு ஆயில் ரேகையிலேருந்து புத்தி ரேகை கொஞ்சம் தனிச்சு இந்த புத்தி ரேகை இப்படி சிறப்பாக வந்திருக்கும் போது உங்களுக்கு சனி திசையோ ராகு திசையோ வரும்போது உங்களுக்கு கெடுதல்கள் நடைபெறாது. உங்கள் புத்தியை கொண்டு நீங்கள் அதை திறமையாக சமாளித்து விடுவீர்கள் அப்படிங்கிறத நம்ம கையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கைரேகை கொண்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படி? அந்த ஒரு சனி திசையோ ராகு திசையோ வந்ததுன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது ஸ்மூத்தாக நல்லா ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் மேடுகளும் நல்லா இருந்து சூரிய ரேகையும் இருந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, இந்த சூரிய ரேகை இருந்து எந்த கெடுதல்கள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி பனி பெஞ்சிருக்கு, அந்த சூரியன் வரும்போது மறைஞ்சிருது இல்லை, அந்த மாதிரி ஒரு சில கஷ்டம் வரும். வந்தாலும் அந்த கஷ்டம் ஈஸியாக ஓடி போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கா பாருங்க, மித்த ரேகைகள் மேடுகள் நல்லா இருக்கா பாருங்க. எந்த கெடுதலான அமைப்பு வந்தாலும் உங்களை எந்த பாதிப்புமே செய்யாது. ஒரு சில நேரங்களில் மேடுகளும் சரியில்லை, ரேகைகளும் சரியா இல்லை அப்படிங்கும்போது சனி திசை வரும்போது ரொம்ப மனசை வந்து துன்பப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பார்த்து நீங்க எச்சரிக்கைப்படுவதற்கு, எச்சரிக்கையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தயாராவதற்கு. ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு 10 பேர் விருந்தாளி வராங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா 10 பேருக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிடலாம். திடீர்னு வந்தாங்கன்னா திடீர்னு நம்ம கையில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம பண்ண முடியும். அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் சொல்ல வரேன். அதனால் உங்கள் கையை பாருங்கள். இந்த கையில் உங்களுக்கு சனி மகாதிசை நடந்து உங்களுக்கு அதனால் துன்பம் வரப்போகிறது அப்படின்னா முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். ஏழரை நாள துன்பம் வரப்போகுதுன்னா முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். அஷ்டம சனினால் துன்பம் வரப்போகுதுன்னா இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிடலாம். ராகு திசையில துன்பம் வரப்போகுதுன்னா இந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். இந்த எந்த தடை எதுவுமே இல்லை, சனி வளையமும் இல்லை, அதனால உங்களுக்கு துன்பம் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறத நீங்க துல்லியமா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். கைரேகை கொண்டு நீங்க பதட்டப்பட வேண்டியதில்லை. ஏழரை நடக்குது, ஜென்மம் நடக்குது அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது நம்ம கையை பார்த்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம பயிற்சி வகுப்பில் இன்னைக்கு 25 வகுப்பு பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இது மாதிரி இன்னும் சிறப்பான கருத்துக்கள் எல்லாம் புதிது புதிதாக வரவிருக்கின்றன. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.